இன்றைக்கி ஊருக்கு கிளம்புறதுக்கு ரெடி ஆயாச்சு. நான் வேலை பார்க்குற இடத்துல ஒரு பதினஞ்சு நாளும், அதுக்கப்புறம் ஸ்ரீராமோட சொந்த ஊரில் ஒரு பதினஞ்சு நாளும் தங்கியிருப்போம். இப்போ ட்ரீட்மெண்ட்காக, பேபி ட்ரீட்மெண்ட்காக கீவளூர்லேயே இருந்துட்டோம். சரி, இன்றைக்கி போயிட்டு வெள் பிள்ளையார் சதுர்த்திலாம் வருது, அதனால் ஒரு வாரம் ஊரில் தங்கிட்டு வரலான்ட்டு இன்றைக்கி கிளம்பணும். சரி, காய்கறிலாம் எதுவுமே வாங்கலைன்ட்டு மதியத்துக்கு புளி சாதம், காலைல ட்ரை ஃப்ரூட், அப்புறம் மாச்சு தோசை ஊற்றி சாப்பிட்டாச்சு. புளி சாதத்துக்கு கூட வந்து கொண்டக்கடலை வேக வச்சுருந்தேன். இது மாதிரி இந்த கோயிலெல்லாம் கொடுப்பாங்களா, அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும், ஸ்ரீராமும் சாப்பிட்ருவான். அதனால் அதை மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டேன். ப்ரோட்டீனுக்கும் முட்டை ஒன்று, அந்த கொண்டக்கடலையும் ஆகிடுச்சுன்ட்டு அவ அப்படி சாப்பிட்டாச்சு. நைட்டு போல் கிளம்பியாச்சு ஊருக்கு. போகிற வழியில் எப்பயும் சாப்பிட்ற மாதிரி மெட்ரோவில் தான் சாப்பிட்ருவோம். ஏன்னா லைட் நைட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். அதனால் அங்கே தான் போயிட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவோம். எப்பயும் போனால் க்ரில்லு அந்த மாதிரி வாங்குவோம். இன்றைக்கி வந்து அந்த கபாப் பிளேட்டர் மாதிரி பாவம் பிரித்து வச்சுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் ஒரு ஃப்ரை சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு.